அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நாம saiva periyavargal திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் மற்றும் மாணிக்கவாசகர் இவர்களை பற்றின முக்கியமான கருத்துக்களை பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் கேள்வி, தோடுடைய செவியன் என தொடங்கும் திருப்பாடலை பாடியவர் யார்? தோடுடைய செவியன் என தொடங்கும் திருப்பாடலை பாடியவர் திருஞான சம்பந்தர். நின்ற சீர் நெடுமாறன் என்று அறியப்பட்ட மன்னன் யார்? நின்ற சீர் நெடுமாறன் என அறியப்பட்ட மன்னன் கூன் பாண்டியன். திருஞான சம்பந்தரை வேதநெறி தலைத்தோங்க மிகு சைவத்துறை விளங்க இவர் தோன்றினார் என்று பாராட்டி கூறியவர் யார்? திருஞான சம்பந்தரை பாராட்டி கூறியவர் சேக்கிழார். திராவிட சிசு என்று திருஞான சம்பந்தரை குறிப்பிட்டவர் யார்? திராவிட சிசு என்று திருஞான சம்பந்தரை குறிப்பிட்டவர் ஆதிசங்கரர். திருஞான சம்பந்தரின் வரலாறு விரிவாக விளக்கப்பட்டுள்ள நூல் எது? திருஞான சம்பந்தரினுடைய வரலாறு, வாழ்க்கை வரலாறு விரிவாக விளக்கப்பட்டுள்ள நூல் சேக்கிழார் எழுதிய பெரிய புராணம். அடுத்தது ஆறாவது கேள்வி, திருஞான சம்பந்தர் பாடிய பாடல்கள் எப்பெயருடன் அழைக்கப்படுகிறது? திருஞான சம்பந்தர் எழுதிய பாடல்கள் எல்லாம் சேர்த்து தொகுக்கப்பட்டு தேவாரம் என்ற திருப்பெயருடன் அழைக்கப்படுகிறது. முதல் 3 திருமுறைகளாக இது வைக்கப்பட்டுள்ளது. இவர் பாடிய பாடல்கள். திருஞான சம்பந்தர் சத்புத்திர மார்க்கத்தால் இறைவனை வழிபட்டு வந்தார். நாளும் இன்னிசையால் தமிழ் பரப்பும் ஞான சம்பந்தன் என்று பாராட்டப்பட்டவர் யார்? நாளும் இன்னிசையால் தமிழ் பரப்பும் ஞான சம்பந்தன் என்று பாராட்டப்பட்டவர் திருஞான சம்பந்தர். திருஞான சம்பந்தர் பிறந்த ஊர் எது? திருஞான சம்பந்தர் பிறந்த ஊர் சீர்காழி. தந்தை பெயர் சிவபாத இருதயர், தாய் பகவதியார். திருவாமூரில் புகழனாருக்கும் மாதினியாருக்கும் பிறந்தவர் யார்? திருவாமூரில் பிறந்தவர் திருநாவுக்கரசர். திருநாவுக்கரசருக்கு பெற்றோர் வைத்த பெயர் என்ன? திருநாவுக்கரசருக்கு பெற்றோர் வைத்த பெயர் மருள் நீக்கியார். திருநாவுக்கரசரை அப்பர் என்று அழைத்தவர் யார்? திருநாவுக்கரசரை அப்பர் என்று அழைத்தவர் திருஞான சம்பந்தர். திருநாவுக்கரசர் பாடிய பாடல்களின் தொகுப்பின் பெயர் என்ன? திருநாவுக்கரசர் பாடிய பாடல்களின் தொகுப்பின் பெயர் என்ன? தேவாரம். இது 4, 5, 6ஆம் திருமுறைகளாக தொகுக்கப்பட்டுள்ளன. முதல் 3 திருமுறைகள் திருஞான சம்பந்தர் எழுந்தது. திருநாவுக்கரசர் எழுதிய பாடல்களின் தொகுப்பு 4, 5, 6ஆம் திருமுறைகளாக வைக்கப்பட்டுள்ளது. அடுத்த கேள்வி பார்க்கலாம். 14வது கேள்வி, ஆளுடை அரசு, வாகீசர், தாண்டகவேந்தர் என்றெல்லாம் திருநாவுக்கரசர் அழைக்கப்படுகிறார். திருநாவுக்கரசர் இறைவனை தாச மார்க்கத்தில் வழிபட்டு வந்தார். திருஞான சம்பந்தர் சத்புத்திர மார்க்கம், இது தாச மார்க்கம்.
திருநாவலூரில் சடையனாருக்கும் இசைஞானியாருக்கும் பிறந்தவர் யார்? திருநாவலூரில் சடையனாருக்கும் இசைஞானியாருக்கும் பிறந்தவர் சுந்தரர். சுந்தரின் இயற்பெயர் என்ன? நம்பி ஆரூரர். சுந்தரர் பாடிய பாடல்கள் அனைத்தும் எத்தனாவது திருமுறையாக தொகுக்கப்பட்டுள்ளன? 7ஆம் திருமுறைகளாக தொகுக்கப்பட்டுள்ளன. இறைவனை தோழனாக கொண்டவர் யார்? இறைவனை தோழனாக கொண்டவர் சுந்தரர். சரிங்களா? சுந்தரர் நாவலூரார், வன் தொண்டர் என்றெல்லாம் கூட அழைக்கப்படுகிறார். திருத்தொண்டர் திருவந்தாதி என்ற நூலை எழுதியவர் யார்? திருத்தொண்டர் திருவந்தாதி என்ற நூலை எழுதியவர் யார்? நம்பியாண்டார் நம்பி. அடுத்தது திருத்தொண்டர் புராணம். திருத்தொண்டர் புராணத்தை எழுதியவர் சேக்கிழார். திருத்தொண்டர் திருவந்தாதிக்கும் திருத்தொண்டர் புராணத்திற்கும் மூலமாக திகழக்கூடிய நூல் என்ன? திருத்தொண்டர் தொகை. அதாவது சுந்தரர் எழுதிய திருத்தொண்டர் தொகை தான் திருத்தொண்டர் திருவந்தாதிக்கும், நம்பியாண்டார் நம்பி எழுதின திருத்தொண்டர் திருவந்தாதிக்கும் சேக்கிழார் எழுதின திருத்தொண்டர் புராணத்திற்கும் மூலமாக திகழக்கூடிய நூல் அதுதான். இறைவனை சகமார்க்கத்தில் தோழனாக பாவித்து வழிபட்டு வந்தார். திருஞான சம்பந்தர் சத்புத் மார்க்கம், திருநாவுக்கரசர் தாச மார்க்கம், சுந்தரர் சகமார்க்கத்துல இறைவனை வழிபட்டு வருகிறார். அரிமர்த்தன பாண்டியனிடம் அமைச்சராக இருந்தவர் யார்? அரிமர்த்தன பாண்டியனிடம் அமைச்சராக இருந்தவர் மாணிக்க வாசகர். அரிமர்த்தன பாண்டியனிடம் அமைச்சராக இருந்தவர் மாணிக்க வாசகர். மாணிக்க வாசகருடைய இயற்பெயர் என்ன? மாணிக்க வாசகருடைய இயற்பெயர் தெரியவில்லை. ஆனா அவர் வாழ்ந்த ஊர், அவர் பிறந்த ஊரால அவருக்கு இயற்பெயர் வைக்கப்பட்ட திருவாத ஊரர் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்கோம் நம்ம பெயரு. மாணிக்க வாசகரை தென்னவன் என்றும் பிரம்மராயன் என்றும் பட்டமளித்து பாராட்டியவர் யார்? அரிமர்த்தன பாண்டியன். மாணிக்க வாசகரின் பாடல்களின் தொகுப்பு எந்த பெயரால் அழைக்கப்படுகிறது? மாணிக்க வாசகரின் பாடல்களின் தொகுப்பு எந்த பெயரால் அழைக்கப்படுகிறது? மாணிக்க வாசகரின் பாடல்களின் தொகுப்பு திருவாசகம் என்ற பெயரால் அழைக்கப்படுகிறது. அடுத்த கேள்வி பார்க்கலாம். 29வது கேள்வி. திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் doctor G U Pope. G U Pope நாலடியாரை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கிறாரு, திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கிறாரு. இதை பத்தின வீடியோஸ் எல்லாம் பார்த்தோம்னா இதற்கு முன்னாடி நம்ம பார்த்திருக்கோம். அந்த வீடியோடைய லிங்க்ல நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். ஸோ அதையும் பாருங்க. சிவபெருமானை தலைவனாக கொண்டு 20 பாடல்களை கொண்ட திருவெம்பாவையை பாடியவர் யார்? சிவபெருமானை தலைவனாக கொண்டு இதற்கு முன்னாடி சுந்தரர் என்ன செஞ்சாரு அப்படின்னாக்க தன்னுடைய தோழனா நினைச்சு சிவனை தன்னுடைய தோழனா நினைச்சு வழிபட்டினாரு. சிவபெருமான தலைவனாக கொண்டு பாடினவர் மாணிக்க வாசகர். திருவாசகமும் திருக்கோவையாரும் 8ஆம் திருமுறைகளாக சேர்க்கப்பட்டுள்ளன. மாணிக்க வாசகருடைய திருவாசகமும் திருக்கோவையாரும் 8ஆம் திருமுறைகளாக சேர்க்கப்பட்டுள்ளன. பக்தி இயக்க காலம் என்பது எந்த காலத்தை குறிக்கும்? சோழர் காலமா, களப்பிரர் காலமா அப்படின்னு பார்க்கும்போது பக்தி இயக்க காலம் என்பது பல்லவர்கள் காலத்தை தான் குறிக்கும். அதே போல சமய மறுமலர்ச்சி காலம் என்பது பல்லவர்கள் காலத்தை தான் குறிக்கும். திருஞான சம்பந்தர் காலத்தில் சமண சமயத்தை போற்றி பாண்டிய மன்னன் யார்? திருஞான சம்பந்தர் சைவ பெரியவர்.
ஆனா அவர் வாழ்ந்த காலத்துல சமண சமயத்தை போற்றிய பாண்டிய மன்னன் யார்? பாண்டிய மன்னன் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்க கூன் பாண்டியன். திருஞான சம்பந்தர் காலத்துல சமண சமயத்தை போற்றிய பாண்டிய மன்னன் கூன் பாண்டியன். கூன் பாண்டியன் சைவ சமயத்திற்கு மாற காரணமாக இருந்த நோய் வந்து வெப்பு நோய். திருநாவுக்கரசரின் சகோதரி பெயர் என்ன? தமக்கையார் பெயர் என்ன? சகோதரி பெயர் திலகவதியார். சமண சமயத்தில் திருநாவுக்கரசருக்கு கொடுக்கப்பட்ட பெயர் என்ன? சமண சமயத்தில் திருநாவுக்கரசருக்கு கொடுக்கப்பட்ட பெயர் தர்மசேனர். திருநாவுக்கரசருக்கு ஏற்பட்ட நோயுடைய பெயர் என்ன? சூளை நோய். தீராத வயிற்று வலி, சூளை நோய் தான் அவருக்கு ஏற்பட்டது. சுந்தரர் பாடிய முதல் பாடல் என்ன? சுந்தரர் பாடிய முதல் பாடல் பித்தா பெறை சூடி அப்படிங்கிறதா பாடிதான் ஒரு பாடலை தொடங்குறாரு. மாணிக்க வாசகர் பாடிய பாவை கோவை நூல்கள் யாவை? மொத்தம் 2 நூல்கள் வந்து மாணிக்க வாசகர் பாடின பாவை நூல்கள். ஒன்று திருவெம்பாவை, இன்னொன்று திருக்கோவையார். ஸோ பாவை கோவை நூல்கள் 2, ஒன்று திருவெம்பாவை, மற்றொன்று திருக்கோவையார். அடுத்த வீடியோவில் வேறு சில முக்கியமான கருத்துக்களோடு, மிக முக்கியமான தேர்வுக்கு வரக்கூடிய கருத்துக்களோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.